திருப்பூர் பெருமாநல்லூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தியாகிகள் நினைவிடத்தில் நினைவஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று மின்கட்டண உயர்வுக்கு எதிரான விவசாயிகள் போராட்டத்தின் போது காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் வீரமரணமடைந்த தியாகிகள் மாரப்பக்கவுண்டர், ஆயிக்கவுண்டர், ராமசாமிக்கவுண்டர் ஆகிய மூவருக்கும் நினைவஞ்சலி நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அ தி மு க, அகில இந்திய விவசாயிகள் சங்கம், தொழிலாளர் முன்னேற்றச் சங்கம், நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அரசியல் கட்சியினர், விவசாய சங்கங்கள் ஒன்று திரண்டு உயிரிழந்த தியாகிகளுக்கு மலர்வளையம் வைத்து அன்னதானம் வழங்கி நினைவஞ்சலி செலுத்தினர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
வீர வணக்கம். மின்கட்டணம் குறைக்க போராடிய போராளிகளுக்கு வீர வணக்கம். மண்ணை காக்க போராடிய மாவீரர்களுக்கு வீர வணக்கம். துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம். தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம். தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம். தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மின் மோட்டாருக்காக உயர்த்திய, இதோ இன்றைக்கு இருக்கிற இதே திமுக அரசு உயர்த்திய அந்த மின் கட்டண உயர்வுல வெறும் ஒரு பைசாவை தளர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தாங்க, முடியல. அதனால போராட்டத்துல விவசாயிகள் இறங்குனாங்க. அப்படி போராடிய அந்த விவசாயிகளின் மீது துப்பாக்கி சூடு நடத்தி இந்த பெருமாநல்லூர் ஏரியாவை சேர்ந்த ஆயி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர் என்ற இளம் விவசாயிகள் மீது குண்டு பாய்ந்து.